வணக்கம்.
எங்களது ஏஆர்எம் பர்மா யூடியூப் சேனல். எங்களை சகோதரி அவர்கள் பேட்டி கேட்குறாங்க, சொல்கிறோம். என்ன என்னுடைய பேர் ஆறுமுகம், எங்கள் ஒய்ஃப் பேர் நிர்மலா. நாங்கள் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்,
ஓகே.
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். சரி, வேறு என்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
எனக்கு வந்து இப்போ பிறவிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் இருக்கேன்.
கால் உங்களுக்கு ஹேண்டிகேப்டு.
ஹேண்டிகேப்டு. ஆ ஆ ஹேண்டிகேப்டு.
ஆ, என் கால் கொஞ்சம் காமிக்க முடியுமா? இந்த ஒரு கால் மட்டுமா, ரெண்டு கால்?
ரெண்டு காலும்.
ரெண்டு கிழமையா
ஓ, ரெண்டு கால் ஊனம்னு தெரிஞ்சு தான் உங்களை கல்யாணம் பண்ணாங்களா?
ஆ ஆமாங்க, தெரிஞ்சுதான் கல்யாணம்.
தெரிஞ்சு தான், ஊனம்னு தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது?
ஆ பத்து வருஷம் ஆகுதுங்க.
பத்து வருஷம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் கல்யாணம். ஓ, ரொம்ப லேட்டாக தான் கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம்.
ஆமாம், லேட்டாக தான் கல்யாணம்.
உங்களுக்கு குழந்த இருக்கா?
ஆ
ஆ இருக்காங்க.
எப் எத்தனை?
எனக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு குழந்த பிறந்தது.
ஆ,
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாப்பா பிறந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாப்பா.
ஆ
பதினெட்டு. ஆ
ஓ, எத்தனை இப்போ எத்தனை வயசு?
ஆறு வயசு ஆகுது.
இப்போ வந்து ஆறு வயசு ஆகுது.
ஆறு வயசாச்சு. நல்லா இருக்காங்களா அவங்க?
ஆ நல்லா இருக்காங்க.
அவங்க கை கால்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆ அதெல்லாம் ஒன்றும் நல்லா
ஆ, அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
இருக்காங்க.
உங்கள் பிஸ்னஸ் எப்படி சார்?
என்னுடைய பிஸ்னஸ் வந்து பர்மா ஃபுட்டு.
ஃப பர்மா ஃபுட்டு.
பர்மா ஃபுட்டு. ஆமாம்
பர்மா ஃபுட்னா இப்போ பர்மாவில் சமைக்கிற மாதிரியே அந்த ஃபுட்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும் அந்த ஃபுட்டு?
இல்லை, நாங்கள் வம்சாவளியாக அதை கற்றுக்கிட்டது.
ஓ, நீங்கள் பர்மாக்காரவங்களா?
ஆமாம் ஆமாம்.
பர்மானால இப்போ இப்போ பர்மா ஃபுட்டுனா என்ன ஃபேமஸ் பர்மாவில்?
ஆ அச்சோ கௌசோ மங்கா சீஜோ பேஜோ நப்பிங்கா இதெல்லாம் ஃபேமஸ்ஸு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஃபுட்டுங்க அனைத்துமே ஆரோக்கியமான ஃபுட்டு அது.
ஓ, ஆரோக்கியமாக நேச்சுரலாக இருக்கும்.
ஆமாம், நேச்சுரலாக இருக்கும் ஃபுட்டு.
ஆ,
உடம்புக்கு கெடுதல் கிடையாது. எவ்வளோ சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டாலும் இந்த ஒரு மாதிரி எதுக்களிக்கிற மாதிரி நெஞ்சு கரிக்கிற மாதிரிலாம் இருக்காது.
உடம்புக்கு எந்த ஒரு எஃபெக்டும் வராது.
இந்த எது கழிக்குது நெஞ்சு கரிக்குது.
அந்த அந்த மாதிரி இதெல்லாம் வராது.
ஆ.
ரெண்டாவது பர்மாவில் பார்த்தீங்கன்னா யாருமே குண்டாக இருக்க மாட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம், அந்த ஃபுட்டு சாப்பிட்றதுனால யாரும் குண்டாக இருக்க மாட்டாங்க.
ஓ, அப்படி அதில் என்ன ஸ்பெஷலாக நீங்கள் செய்கிறீங்க?
செரிமானமும் சீக்கிரமாகிடும். எல்லாமே கலப்படம் இல்லாத ஃபுட்டு அது.
ஓ, கல அதான் அது என்ன விஷயம், என்னென்ன போடுவீங்க?
எல்லாமே நம்ம பொருள் தான். வெங்காயம் இது மற்ற கெடுதலான பொருள் அதில் சேர்க்க மாட்டோம்.
நேச்சுரலாக பண்ணுவீங்க.
நேச்சுரல்.
ஓ,
அதனால் அந்த ரொம்பவும் இதுவாகாது.
ஆ,
நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், ஆலிவ் ஆயில் இதுதான் யூஸ் பண்ணுவோம்.
சரி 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 சரி
மற்ற ரீஃபைண்ட் ஆயிலெலாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
சரி.
அதனால் அந்த ஃபுட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ டூ வீலர்லேயே நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வந்தீங்களா?
ஆ, கும்பகோணத்துல டூ வீலர் வந்து.
இப்போ கும்பகோணத்துலேருந்து வடலூருக்கு டூ வீலர்லேயே வந்துட்டீங்க.
ம் இல்லை, ஏன்னா நாங்கள் இந்த பஸ்ஸில் இருந்தோம்னா வீட்டில் ஏதாவது இப்போது ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஒய் ஒய்ஃபை இப்படி வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. ஆ ஆ ஆ
அதனால் நாங்கள் டூ வீலர் இருந்தால் வேறு எங்கேயாவது போய் மறைவான இடத்துல போயிட்டு இது பண்ணுவோம்.
சரி, இன்றைக்கி வந்திருக்கீங்களே, கடை எப்படி? கடை யார் ஓப்பன்?
இல்லை, அது நைட்டு நைட்டுக்கு மேலே தான், ஆறு மணிக்கு மேலே தான் கடை.
நைட் வேலை பார்க்குறதெல்லாம்
வேலை பார்க்க ஆள் பார்ப்பாங்க.
ஆள் போட்டிருக்கீங்களா? Okay okay. உங்கள் யூடியூப் எப்படி போகுது? நல்லா போயிட்டுருக்கா?
ஆ, போய்கிட்டுருக்குங்க.
ஆ, நல்லா. இது யூடியூப்பில் எப்படி வருமானம் எதுவும் வருதா?
இல்லை, வருமானம் இன்னும் வரல.
ஆ, ஆனால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
நாங்கள் ஒரு சரி அஞ்சு வருஷம் ஆகுது.
ஃபர்ஸ்ட்டு சமையல் வீடியோ போட்டுட்டு இருந்தோம்.
அஞ்சு வருஷம் ஆகுது. சமையல் வீடியோ போட்டீங்க.
ஆ, இப்போ ஷார்ட்ஸ் போட்டு பண்ணிட்டு
இப்போ ஷார்ட்ஸ் மாதிரி போகிறீங்க.
காசு அப்படின்னு எல்லாமே கலந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, விளாக் மாதிரிலாம் பண்ணுறீங்க.
ஆ
ஓகே ஓகே. அதுவும் இப்போ நல்லா போகுதா?
ஆ.
Okay okay okay. இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க? அவார்ட் வாங்குறதுக்காக.
அவார்டு வாங்க
ஓ சரி சரி. இது உங்களுக்கு யார் சொன்னது?
நம்மளுக்கு ஒரு குட்டின்னு உள்ளார இருக்காங்க.
குட்டின்னு சொல்லிட்டு யூடியூபர் தான் அவங்க சொன்னாங்க.
ஆ சரி சரி சரி. பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் இவ்வளோ தூரம் உண்மையிலே உங்கள் ஒய்ஃபை இப்போ உங்கள் ஒய்ஃபை வண்டியிலேருந்து இறக்கிட்டு நீங்கள் தூக்குனீங்க இல்லையா?
ஆ
எங்கே தூக்குங்க பார்ப்போம்.
ம்
உங்களை கஷ்டப்படுத்துகிறோம், இருந்தாலும் நீங்கள் எனக்கு உண்மையிலே நல்ல ஒய்ஃபை கூட யாரும் வெளியில் கூட்டிகிட்டு வர சங்கடப்படுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ம்
இவங்க பாருங்கள் எவ்வளோ தூரம் இந்த ஒய்ஃபை இந்த டூ வீலர்லேயே இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து இப்போ இவங்க இங்கே இறக்கி அவங்கள தூக்கும் போது தான் நான் கவனித்தேன், என்னங்க இப்படி தூக்கிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை அவங்க ஹேண்டிகேப்டுன்னு சொல்லிட்டு இப்படி தூக்குனாங்க. தூக்கிட்டு அசால்ட்டாக ம படியில் ஏறி உள்ளே வந்து சேரில் அழகாக உட்கார வச்சாங்க. அது பெரிய விஷயம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த விஷயம். இவங்க இந்த மாதிரி தம்பதியர்லாம் நம்ம பார்க்கணும். பாருங்கள், இவங்கெல்லாம் ஒரு உதாரணம் மாதிரி நல்லா அன்போடு இருக்காங்க. உண்மையிலே இந்த அன்பு கடைசி வரையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்து சொல்லிடுங்க. ஓகே, பரவாயில்ல, உட்கார வைங்க. பரவாயில்லங்க, சொன்னதுமே நீங்கள் தூக்கிட்டு இருக்கீங்க. உங்களை தூக்குறீங்களே, ஒரு பாரமாக தெரியாதா?
பாரம்னு நினச்சாதான் பாரம்.
பரவாயில்ல.
பாரமாயா நினைக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நாங்கள் சொன்னதுமே அசால்ட்டாக தூக்குறீங்க. உங்களுக்கு வயசு என்ன இருக்குண்ணே?
எனக்கு வயசு ஐம்பத்தி ஒன்று ஆக போகுது.
ஐம்பத்தொன்று ஆச்சா? ஓகே ஓகே, பரவாயில்ல. அக்காக்கு
அவங்களுக்கு நாற்பது தாண்டி இருக்கணும்.
நாற்பது. பரவாயில்ல. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா?
இல்லை இல்லை,
இல்லைங்க,
அந்நியந்தான். சரிங்க சரிங்க.
நான் வேறு ஊர், இவங்க வேறு ஊர்.
Okay okay okay.
நான் சென்னை,
Arrange marriage தானே?
அவங்க சென்னை, நான் ஆ அரேஞ்சு
கும்பகோணம்.
அப்படிங்களா?
மேரேஜ்.
Arrange marriage.
ஆ
சரிங்க, சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் மேல் மேலும் வளர்ந்து இன்னும் நல்லா வரணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டிக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் கடைசி முடிய சந்தோஷமாகவும் இருக்கணும். அதுக்கும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். ஓகேங்க, ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி இந்த பேட்டிக்கு. அதே மாதிரி எங்கள் எங்கள் வீட்டுக்காரம்மா போன்றவங்க யாருமே துன்புறுத்தக்கூடாது. ஆமாம், குடும்ப கூடுமான அளவுக்கு நல்லா வச்சுருக்கணும்.
ஹேண்டிகேப்டாக இருக்கவங்கள சங்கடப்படுத்தாதீங்க. ஆ, உண்மையிலே பாராட்டணும் உங்களை. நான் உண்மையிலே நல்லா ஒரு ஒய்ஃபை கூட யாரும் வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எங்கேயுமே சலிக்காமல் கூட்டிகிட்டு போகிறீங்கல்ல?
இல்லை, அதெல்லாம் கூட்டிட்டு
ஆ, வெளில போவோம்.
என்ன கூட்டிகிட்டு போயிடுவாங்க, எல்லாம் வாங்கி தருவாரா?
ம். ஆ, எல்லாம் வாங்கி கொடுப்போம்.
பரவாயில்ல, பாராட்டணும். இந்த மாதிரி ஒரு அன்பான கணவர் கிடைச்சதுக்கு ரொம்ப ந தேங்க்ஸ்ண்ணே. நன்றிகள்.
போகும்போது எதுவும் கொண்டு போக போகிறது கிடையாது. இருக்கிற வரையிலும் சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.